என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வீட்டில் ஒருவர் ஓய்வெடுக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குலதெய்வமும் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டது. அதனால் நிம்மதியாக இவரை வழி அனுப்பி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ சரியாக உனக்கான வாழ்க்கையின் விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முடிவு செய்ய வேண்டிய நேரம் இது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, எவ்வளவோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் தாங்கிக் கொண்டிருக்கிறோம். எப்பொழுதுமே எந்த ஒரு இழப்புமோ எந்த ஒரு பிரிவுமோ நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அதுவும் நமக்கு பிடித்த ஒருவராக அது இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை நம்மால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். என் பிள்ளையே, உன் தாயானவள் இவர்கள் ஓய்வெடுக்கும் நேரம் என்று சொல்வது ஒன்று, அவர்கள் செய்கின்ற வேலையிலிருந்து அவர்களுக்கு ஓய்வு கிடைக்கலாம். அப்படி இல்லை என்றால் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் இருந்தும் இனிமேல் அவர்கள் வாழ முடியாத நிலையிலும் இங்கிருந்தும் நிரந்தரமாக ஓய்வெடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் குடும்பத்தில் ஒருவருக்கு நடக்கப் போகிறது எனும் பொழுது நிச்சயமாக அதனை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து நாம் ஏங்கி தவிப்பதை விட நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் தருகிறேன், உனக்காக இந்த வாழ்க்கையை நான் எப்படியெல்லாம் வழி நடத்துகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நடத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு காரணங்கள் இருக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உனக்காக நான் என்ன கொடுக்க யோசிக்கிறேனோ அதனை நீ எப்பொழுதுமே கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். எதையுமே எதிர்பார்த்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்லதை நடத்திவிட வேண்டி வரும் பொழுது இவை அத்தனையையுமே நாம் சரியாக உணர வேண்டும். இவை அத்தனையையுமே நாம் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
மனது தடுமாறி விடாதே. வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கென்று நான் தரக்கூடிய இந்த சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் வரக்கூடிய நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு எல்லாவற்றிலும் நிலையானதொரு புரிதல் கிடைக்க வேண்டும். என்ன நடக்கும் என்பதனை யோசித்து யோசித்து நீ கலங்கி தவிப்பதை விட இத்தனை நாளும் உனக்கு நடந்த விஷயங்கள் அத்தனையுமே உன் குடும்பத்திற்கும் சரி உனக்கும் சரி எப்படிப்பட்ட மாறுதல்களை கொடுத்திருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும். இதுகாலமும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கென்று நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக என்னவென்று உணர வேண்டும். நான் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தை நீ கணித்து விட்டாயானால் உனக்காக நான் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக சொல்லி தந்திடுவேன் அல்லவா? எல்லா விஷயங்களையும் உனக்கு கவனமாக நான் நிறைவேற்றி தந்திடுவேன் அல்லவா? எதையுமே தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்தில் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை உனக்கென்று நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையையும் நான் உன் வசமாக்கி தந்திருக்கின்றேன். நீ அனுபவிக்கின்ற பல சோதனைகளிலிருந்தும் உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதும் ஏது கொடுக்கிறது என்பதும் உனக்கு புரியும்படி நான் சொல்லி இருக்கின்றேன். இது காலமும் என் பிள்ளை தான் அனுபவித்த ஒவ்வொரு துன்பங்களையும் நினைத்து கலங்கி இருக்கின்றாய். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். சிலருக்கு வாழ்க்கை தருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கடந்து எப்படியாவது நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கடந்து சந்தோஷத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இதையெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதுமே நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். இது நாள் வரையிலும் நீ யோசித்த விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமான பதிலை நான் கொடுக்க வேண்டி வருகின்றேன்.
நீ ஆசைப்பட்டதும் சரி, வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, வாழக்கூடாது என்று நினைத்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வேண்டும் அல்லவா? எல்லாவற்றிற்குமே ஒரு தீர்வு வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனைக்கும் நிச்சயமான மாற்றங்களும் புரிதல்களும் உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? என்னவானது ஏதுவானது என்று சொல்லி என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக எல்லாவற்றையுமே நான் சரிவர நடத்தி தருகின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு உறுதியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே அதிசயமாக நடத்தி கொடுக்க வேண்டுமல்லவா? உனக்கு எல்லா மாற்றங்களையும் நிறைவேற்றி தர வேண்டுமல்லவா? இனிமேல் எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எண்ணி ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ ஒருபோதும் வருந்தி விடாதே. உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உன்னை தொடர்கின்ற விஷயங்களை என்னவென்று எடுத்து தரட்டும். உன்னை தொடர்கின்ற இந்த உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று என் பிள்ளை நீ கடந்து வரட்டும். என்னாலும் நாம் யோசிக்கின்றபடி உனக்கென்ற நன்மைகளை நான் நடத்தி தருவேன். சரி அம்மா, இதுவெல்லாம் இருக்கட்டும், நீதான் தருவேன் தருவேன் என்று சொல்கிறாயே, இன்று சொல்ல வந்த காரியத்தை சொல்லிவிடு என்று கேட்கிறாயல்லவா? யார் எங்கிருந்து செல்ல போகிறார், யாருக்கு நீ ஓய்வு கொடுக்க போகிறாய் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் ஓடி ஓடி உழைத்த ஒருவர் இப்பொழுது வயது அதிகமாகி நோய்வாய்ப்பட்டு மிகுந்த வேதனைகளை தன் உடலுக்குள் சுமந்து கொண்டு தன்னை எப்பொழுது தெய்வம் அழைத்து கொள்ளும் என்று தெய்வத்தை கேள்வி கேட்டு கொண்டிருக்கின்றார். இவரை உடனடியாக அனுப்பி வைக்க மனமில்லை என்றாலும் சில காலம் அவருக்கு கொடுத்த பிறகு இதற்கு மேலும் அவரது உடல் தாங்காது. அவர்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அனுபவித்தாயிற்று. சில தலைமுறைகளையும் பார்த்து அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றவராய் இனிமேலும் இங்கு வாழ முடியாதவராய் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்லப் போகின்றார். இவர் யாரென்ற ஒரு உண்மை உனக்கு தெரிய வேண்டிய நேரம் இது. இவரை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நிச்சயமாக இவரை உணர்ந்து இவர் செல்வது சரிதான் என்பதனை நீ தெரிந்து கொண்டு இவரை வழியனுப்பி வைக்கப் போகின்றாய். விதி எப்பொழுதுமே அதன் வேலையை சரியாக செய்யும். ஒரு உயிர் பிரிய வேண்டும் என்பது அவரின் காலம் முடிந்து விட்டது என்பதை நம்மால் மாற்ற முடியுமா? அதற்கான நேரம் கைகூடி வரும் பொழுது அந்த சூழ்நிலையை நாம் ஒருபொழுதும் என்னவென்று மாற்றிவிட முடியாது. அவர்களுக்கென்று இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை நாம் இல்லை என்று ஒரு நாளும் மறுக்க முடியாது. என்னென்ன வேதனைகளையும் சோதனைகளையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். எப்படிப்பட்ட இன்னல்களையும் துன்பங்களையும் நீ தாண்டி வந்திருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இவரின் உடல் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என்றால் அவர்களுக்கும் அது மிக கடுமையான ஒரு விஷயம்தான். இதற்கு மேலும் அவர்கள் உடலாலும் மனதாலும் வேதனைப்படுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். ஓடிய ஓட்டங்கள் எல்லாம் போதும், உழைத்த உழைப்பெல்லாம் போதும். இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து இவர்கள் இங்கிருந்து நிரந்தரமான ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்த ஒருவருக்குத்தான் நான் ஓய்வு கொடுக்கப் போகின்றேன். அதனால் அம்மா எதையோ சொல்கிறாளே என்று நினைத்து நீ பதறாதே. சிலர் இவர்கள் இத்தனை கஷ்டப்படுவதற்கு பதிலாக சென்று விடலாம் என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் இவர் இருக்கிறார். அதனால் எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் வயதாகும் நேரம் அதன் பிறகு இங்கு ஒருவராலும் தாக்கு பிடித்து விட முடியாது. நாம் பிழைக்க வைத்தாலுமே அவர்கள் உடலளவில் பல கஷ்டங்களை தாண்டித்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து அவர்களுக்கு ஒரு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் கொடுத்து அவர்கள் நல்லபடியாக இருக்கும் பொழுதே, நல்ல நிலையோடு அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லி இங்கிருந்து வழி அனுப்பி வைக்க வேண்டும். சந்தோஷமாக அவர்களை வழி அனுப்ப வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? அதனால் இதை ஒருபொழுதும் நீ தவிர்த்து விடாதே.
நடப்பதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த சொல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் பொழுது இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதும் நிச்சயமாக அத்தனை நிலையிலும் எடுத்துரைக்கப்படும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராத பல விஷயங்களை உனக்கு நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். முதலில் இவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் போகட்டும். அதன் பிறகு அடுத்தடுத்த நிலைகளை நாம் பார்க்கலாம். எல்லோரையுமே நாம் கவனிக்க வேண்டியது அவசியம் அல்லவா? எல்லோருமே எதை பற்றி நினைக்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? இதனை உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக ஒவ்வொன்றையும் முன்னின்று எடுத்துச் சொல்ல வரும் பொழுது உனக்கான நன்மைகள் எப்பொழுதும் உன் நம்பிக்கையை முன்னிறுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் வராகி நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நல்ல நிலை உனக்கு கிடைக்கும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்ற உத்திரவாதத்தையும் உனக்கு நான் கொடுக்கின்றேன். அதனால் எதற்கும் சட்டென்று பதறிவிடாமல் இரு. எந்த சூழ்நிலையையும் சட்டென்று விட்டுவிடாமல் இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்பது மிக விரைவாகவே புரிந்துவிடும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நாள் உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க யோசிக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கையை பலப்படுத்திவிடு. உன்னை தேடி வந்த பல கஷ்டங்களும் பின்னாளில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை ஒரு முறை, அதை அழகாக நீ வாழ்ந்து விட்டால் போதும். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் என் பிள்ளை சந்தித்த பல பிரச்சனைகளுக்கு தெளிவான ஒரு புரிதல் இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து மனமுடைந்து விடாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். கலங்காமல் உனக்கு சந்தோஷத்தை நான் என்னாலும் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
என்றும் இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இழப்பை நாம் நினைத்து கலங்கத்தான் செய்வோம். ஆனால் அது யாருக்கு நடக்கிறது என்பதை பொறுத்து அவர்களை சந்தோஷமாக நாம் வழி அனுப்ப வேண்டும். சந்தோஷமாக அவர்களுக்கு நாம் விடை கொடுக்க வேண்டும். அவர்களின் ஆத்மா சாந்தியடைய நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். தெய்வத்தின் முன்னால் அவர்களுக்கு நல்ல நிலையை கொடுக்க நாம் நிச்சயமாக பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். அவர்கள் இருக்கின்ற இடத்திலாவது அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அவர்களுக்கு சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கானவற்றை நான் உறுதிப்படுத்த நினைக்கும் இந்த நேரம் என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொன்னது போல வெற்றி உனக்கே கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.